சிவகிரி எஃப்எம் ரேடியோவிற்கு தினம் ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லிங்க ஒன்று கொண்டு வரலான்னு திட்டம். இப்போ நம்ம வந்துங்க பல்கி பெருகிட்டாங்க, நம்ம குழுவில் கூட அத்தனை நண்பர்களும் பல்கி பெருகிட்டாங்க. இவங்களுக்குள்ள படைப்பு திறன் வந்து சொல்லி மாளாத அளவுக்கு ஆயிருக்குங்க. அந்த அளவுக்கு மிக அற்புதமான நண்பர்கள் வந்து நேரில் சந்திக்கிறப்போ அத்தனை படைப்பு திறன்களை வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம 100 நாள் கடந்துட்டோம். இப்போ முதல் 100 நாட்களை கடந்துட்டோம். நம்ம எஃப்எம் ரேடியோ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 1500 பார்வையாளர்கள் இருக்காங்க. அவங்க அத்தனை பேர் இன்றைக்கி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த குழு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த 1000 பேர்த்துக்கு மேலே இருக்காங்க. நம்ம யூடியூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா 500 பேருக்கு மேலே நமக்கான வாய்ப்பாளர்கள் இருக்காங்க. அப்போ இதுக்குள்ளே இருக்கிற அத்தனை பேர்த்தையும் எப்படியாவது அவங்களுடைய முழுமையான படைப்பு திறனை கொண்டு வரணுங்கிறதுக்காக நம்ம வாட்ஸ்அப் குழுவிலையும் சேனல்லையும் ரெண்டையும் சேர்ந்து ஒருத்தரே இருந்துக்கலாம். தினம் ஒரு தயாரிப்பாளர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றோம். அவருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு அரச்சலூர் சூர்யா வடிவேல் அப்படிங்கிற ஒருத்தர் வந்துங்க, நான் இன்றைய நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்தார்னா, இவருக்கு வந்து 30 நாட்களில் அல்லது 28 நாட்களுக்கு ஒரு முறை இந்த சுற்று வருவார் அவர். இப்போ எனக்கு வந்து 5ஆம் தேதி வேணும் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி அவருக்கான நாளாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சுற்றுமுறையில் யார் முந்துவோருக்கு முன்னுரிமை அப்படில பொறுப்பெடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும், இங்கே இருக்கக்கூடிய படைப்பு திறனை காட்டக்கூடிய அத்தனை நண்பர்களும் யாருக்கு வேணாலும் எப்போ வேணுமானாலும் அவங்கவுங்க நிகழ்ச்சிகளை எடுத்து செய்ய முடியுங்க. இப்போ நம்ம சூர்யா வடிவேல் ஐயா வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அவங்க என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மாத காலத்தில் யோசிச்சு அவருடைய நாள் அன்னைக்கு என்ன மாதிரியான படைப்பு திறனை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க முடியுங்க. வித்தியாசமான எல்லா படைப்பு திறனையும் கொண்டு வரலாம். அவருக்குள்ள ஒரு டீம் அமைச்சுக்கிட்டு அவருடைய நண்பர்களாக இணைந்து ஏதேனும் ஓரங்க நாடகம் நடத்தலாம், கவிதை போட்டி நடத்தலாம், கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, தலைப்பு கொடுத்து யாரை வேணாலும் பேச சொல்லலாம் குழுவில், வாட்ஸ்அப் குழுவில். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு நிறைய பேர்த்துடைய பங்களிப்பு இங்கே வந்துடும். நமக்கு எஃப்எம் ரேடியோவுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் கிடைக்கும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கிறதுனால நிச்சயமாக இது வந்து கேட்போரை மிகுந்த சுவாரஸ்யப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு விஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி கூட இது மூலமாக நாம கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வர முடியும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த விருந்தினர் இருக்காங்க இல்லையா, கெஸ்ட்டு, அவரையும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு அவருக்கும் அட்மின் கொடுத்துடலாம். அப்போ பேட்டி எடுக்கிறவர் சூர்யா மட்டும்தான் இல்லையா, கேள்வி கேட்குற ஒருத்தர், பேட்டி கொடுக்குற ஒருத்தர்னா இவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் பதில் வாட்ஸ்அப்லேயே சொல்லுவார். நாள் முழுவதும் எப்போது வேணாலும் கேள்வி கேட்டுக்கலாம், எப்போது வேணாலும் பதில் சொல்லிக்கலாம். குறிப்பிட்ட டைம் ஒதுக்குங்கிற அவசியம் இல்லை. காலையிலே ஒரு 5 கேள்வி கேட்டு விட்டோம்னா அவர் மத்தியான வாக்கில் பதில் சொல்லுவார். திருப்பி சாயந்தரம் நம்ம 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ குழுவில் எல்லோரும் பயன்படுத்துகிற மாதிரி, எல்லோரும் பதிவிடுற மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நம்ம கூட அவர்கிட்ட கேள்வி கேட்கலாம். என்ன மாதிரியான கேள்விகள் வேணாலும் கேட்கலாம், விமர்சனங்கள் பண்ணலாம், அதிலிருந்து படிப்பினைகள் எடுத்துக்கலாம். அப்போ இது என்னவா மாறுன்னு கேட்டிங்கன்னா, இந்த 1000 பேர் இருக்கக்கூடிய குழுவை வந்து முழுமையாக பயன்படுத்துகிற மாதிரி ஆயிரும்.
இல்லைன்னா என்னவா மாறிக்கிட்டா ஒரு தேங்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் அப்படியே தேங்கி போறதுக்கு, பின்னடை வரையிறதுக்கு, சோர்ந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறப்ப இல்லை, அப்படி இல்லாமல் நம்ம படைப்பு திறனை வந்து கிளறி விட்டு கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு வாய்ப்புங்க. அதனால் இதில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் இந்த வாய்ப்பு இருக்கும். நம்ம எத்தனை பேர் வந்தாலும் நம்ம இதில் இது கொடுக்கலாம், சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ முதல் தலைமுறை அப்படின்னு எடுத்துக்கிட்டா முதல் 100 நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் மூலமாக பட்டிமன்றம் நடத்தணும். அந்த பட்டிமன்றத்தில் வந்தவங்களுக்கு, மேம்பட்டு வந்தவங்களை சலடை போட்டு அரித்து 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 இன்னைக்கு ஒரு 11 பேர் கொண்ட குழுவாக பட்டிமன்ற குழு அமைச்சிட்டோம். ஒரு நடுவர், அணிக்கு 5 5 பேர், 10 பேர் ஆயிட்டாங்க. இப்போ இரண்டாவது பட்டிமன்றத்துக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில நாளில் அதுக்கான முறைப்படி அறிவிப்பு வரும். அப்போ இதனுடைய இந்த திறமையில இத்தனை நாள் எங்கே கிடந்துன்னு பாருங்க. எங்கோ எங்கேயோ மறந்து கிடந்த திறமை வந்து இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக தான் நம்மளால இணைத்து மேலே கொண்டு வந்து முடிஞ்சப்போ இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைகளையும் இதுபோல் உருவாக்கலாம், உருவாக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில அந்த முதல் தலைமுறையில உருவானாங்க இல்லையா, ஒரு 20 பேர்னு வச்சுக்கலாம். அந்த 20 பேர்த்த வச்சு தான் அடுத்தடுத்த தலைமுறைகளை உருவாக்குவது அப்படிங்கிற ஒரு நல்ல யோசனையை வந்து முன்னாடி நிர்வாக குழு சார்பாக வைக்கிறோம், உயர்மட்ட குழு சார்பாக வைக்கிறோம். தயவு கூர்ந்து வந்து 1ஆம் தேதியிலிருந்து இந்த நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். முதல் 1ஆம் தேதி, ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் ஜூன் 1ஆம் தேதி பொறுப்பு இருக்கிறவர் ஜூலை 1 வருவார், ஜூலை 2 வருவார், இந்த மாதிரி இருக்கும். அதான் என்னுடைய திட்டம். நீங்கள் தயவுசெய்து நீங்கள் வந்து முழுமையாக அனைவரும் இதில் பங்கெடுத்துக்கணும். உங்களுடைய விருப்பங்களை வந்து நீங்கள் குழு மூலமாக தெரிவிக்கலாம், அல்லது என்னுடைய தனிப்பட்ட பதிவு கூட தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம். கே. முருகபூபதி, உயர்மட்ட குழுவிற்காக. வணக்கம்.
இன்னைக்கு நம்ம போட்டிருக்கிற அந்த ஒரு நாள் தயாரிப்பாளர் அப்படிங்கிற உன்னதமான திட்டம் வந்து எல்லாத்தாலையும் ரொம்ப விரும்பி வரவேற்கப்படும். காரணம் என்னன்னா, ஒரு சாதாரண நேயர்களை, அதாவது படித்தோ அல்லது பார்த்தோ அல்லது கேட்டோ அல்லது சிந்தித்தோ ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண மனிதனை படைப்பாளியாக மாற்றுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டு கால முயற்சி எடுத்து இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப் இந்த அளவுக்கு வளர்ந்து சிவகிரி நியூஸு, சிவகிரி எஃப்எம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டோம். அப்போ சாதாரண மனிதர்களை படைப்பாளியாக மாற்றியாச்சு. அப்போ அந்த படைப்பாளியினுடைய படைப்புகளை எங்கே அரங்கேற்றுவது அப்படிங்கிற ஒரு இடம் வந்து வெற்றிடமாக இருக்குது. அது வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஃபில்டராகி வந்தவங்களை வச்சு நல்லா பேசுகிறவங்க இன்றைக்கி பட்டிமன்ற பேச்சாளர்களாக மாறிட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, பேச்சரங்கத்தில் இருக்கவங்க அல்லது வந்து பிற தகுதிகளோடு இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்னா அதனுடைய ஒரு புதிய பரிணாமம் தான் நம்ம இந்த வாட்ஸ்அப்.
குரூப் மூலமாக டெவலப் ஆகி இன்னைக்கு ஒரு எஃப்எம்னுடைய ஒரு நாள் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக நம்ம அவங்க பொறுப்பேற்றுக்கொண்டு அந்த ஒரு நாள் முழுவதும் அவங்க வழங்குற மாதிரி இருக்கும். இது இன்னொரு வடிவத்தில் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு தனி மனிதனுடைய திறமைகளை, தனி மனிதனுடைய சுதந்திரத்தை இதில் செயல்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி தர மாதிரி இருக்கும். ரெண்டாவது, எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுடைய வட்டங்கள் பெரிதாக இருக்கும். இப்போ எனக்கு ஒரு வட்டம் இருக்கும், உங்களுக்கு ஒரு வட்டம் இருக்கும். அது மாதிரி இது மாதிரி மைய பொருளாக சிவகிரி எஃப்எம் அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள ஒவ்வொரு மனிதர்களுக்கான தேடல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஒவ்வொரு சுய மனிதர்களும் அவங்கவுங்களுக்குடைய தேடல்களுக்குள்ள அவங்க இந்த படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்து ஒரு நாள் பதிவாக வரும்போது அது வந்து ஒரு வித்தியாசமான அணுகுமுறையில் இருக்கும். ஒருத்தர் வந்து புளி சாப்பாடு நல்லா செய்வாங்க, ஒருத்தர் தக்காளி சாப்பாடு நல்லா செய்வாங்க, ஒருத்தர் ரச சாதம் நல்லா செய்வாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய படைப்பாற்றலுக்கும் அந்த திறனுக்கும் தகுந்தாற் போல எஃப்எம்னுடைய வலிமை கூடிக்கொண்டே செல்லும். அப்போ நமக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கருத்து சுதந்திரம் அல்லது நம்மளுடைய திறமையினுடைய வெளிப்பாடு வறட்சி இல்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ யாரோ ஒருத்தர் யாரோ ஒரு நாள் யாரோ ஒரு இடத்தில் நம்மளை கைதாங்கி அழைச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெருமையான விஷயம். அப்போ ஒவ்வொரு பார்வையாளரும் ஒவ்வொரு பங்கேற்பாளரும் படைப்பாளராக மாறி பங்கெடுத்து கொள்ள வைப்பது என்பது ஒரு சிறப்பான வெளிப்பாடு. அந்த வகையில் இது ஒரு சிறந்த சிந்தனையும் கூட. இது எப்படி உங்களுக்குள்ள தோணுச்சு, வெளிப்படுத்துறதுக்கான ஒரு கோர்வையான திட்டமாக வந்ததுன்னு தெரியல. உண்மையிலேயே ஒரு மாபெரும் வெற்றிக்குரிய விஷயம். இதை வந்து பல நேரங்களில் சூரியன் எஃப்எம்மோ அல்லது வந்து ஹலோ எஃப்எம்மோ செய்கிறாங்க. ஒரு நாள் சிறப்பு தயாரிப்பாளர் அப்படின்னு போட்டு அவங்க செய்கிறாங்க. சில நேரங்களில் கொடைக்கானலில் இரவு 10 to 11 மணிக்கு நேயர்கள் அவங்களே வந்து ஒரு மணி நேரத்தை வந்து நிகழ்ச்சி தயாரித்து வழங்குறதுக்கு சினிமா பாடல்கள் அந்த அதற்கான தெளிவுரையும் பாடலையும் இணைத்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் பிரித்து அவங்கவுங்க கையில் ஒப்படைக்கும் போது அவர்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இது இது இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, பள்ளிக்கூடங்களில் 7 பாடப்பிரிவேலை நம்ம படித்தப்ப இருந்தது. அதில் ஒரு பாடப்பிரிவேலை வந்து ஓவியமாக இருக்கும், விவசாயமாக இருக்கும், கைவேலையாக இருக்கும், விளையாட்டாக இருக்கும். இது மாதிரி சுழற்சி அடிப்படையில் ஒரு 45 நிமிடத்தை வந்து ஒதுக்குவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுக்குள் இருக்கக்கூடிய திறமையை ஒருங்கிணைத்து வெளிக்காட்டுவதற்கு இது வந்து ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக அமையும். நல்ல அருமையான முடிவு.
நல்ல முடிவுங்கய்யா. இதை நம்ம சிறப்பாக செயல்படுத்துவோம். வாழ்த்துக்கள்.